3 மாதத்திற்கு ஒரு முறையாவது கூடி பாதுகாப்பு குறித்த தகவல்களையும் அனுபவ அறிவுகளையும் பகிர்ந்து கொள்வதால் பாதுகாப்பு பண்பாடு உயர்வடைந்துள்ளது. கனநீர் ஆலையில் ரசாயன பொருட்களை கையாளுவதால் எதிர்பாராமல் நிகழக்கூடிய அவசர நிலை எமர்ஜென்சி சூழல்களை எதிர்கொள்ளும் அவற்றின் பாதுகாப்பு கட்டுப்படுத்தப்படவும் தெளிவான செயலாக்க திட்டம் ஒன்று உள்ளது. 3 மாதத்திற்கு ஒருமுறை இத்திட்டம் குறித்த செயல் பயிற்சி நடத்தப்படுவதால் பணியாளர்கள் அவசரகால நிலையில் தத்தம் பொறுப்புகளை நிறைவேற்ற தன்னம்பிக்கை பெறுகின்றனர். கனநீர் ஆலையின் மூத்த பணியாளர்கள் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், சுய உதவி குழுக்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர் மற்றும் சமுதாயத்தில் அனைத்து பிரிவினருக்கும் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்ச்சி பயிற்சிகள் தமிழில் வழங்கப்பட்டு முழு பாதுகாப்பு பண்பாடு வழிவகுக்கப்படுகின்றன. கிராமிய சூழலில் பள்ளியில் பயிலும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு Tamil வழியாக அறிவியல் அறிவை வளர்ப்பதற்கு ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் தினத்தையொட்டி அறிவியல் கண்காட்சி மற்றும் பேச்சு கட்டுரை போட்டிகள் ஒரு வார காலம் நடத்தப்படுகின்றன. கனநீர் உற்பத்தியில் எதிர்கொண்ட சவால்களை தகுந்த முறையில் அணுகியதாலும் பாதுகாப்பு கலாச்சாரத்தை கனநீர் ஆலையில் மேம்படுத்தியதாலும் இந்திய அளவிலும் உலக அளவிலும் பாதுகாப்பு பல சாதனைகளையும் விருதுகளையும் பெற்றுள்ளோம். அவற்றில் சிலவற்றை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். கனநீர் வாரியம் உலக அளவிலேயே தரம் மற்றும் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றது மட்டுமல்லாமல் வளர்ந்த நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து பெருமையடைகின்றோம். இப்பொழுது நாங்கள் இந்த கனநீரை அமெரிக்க நாடுகளுக்கும் சீனாவுக்கும் சவுத் கொரியா என்ற நாடுகளுக்கும் நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். கனநீர் உற்பத்தி மிக அதிக சக்தி வாய்ந்த தொழில்முறையாகும். சக்தி சிக்கன நடவடிக்கைகளாலும் உற்பத்தி இயக்க முறையிலாலும் இயந்திரங்களிலும் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டதாலும் கனநீர் உற்பத்தி செலவு மிகவாக குறையப்பட்டு கடந்த 10 ஆண்டுகளில் 1000 கோடிக்கு மேல் சேமிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பில் ஆக்கப்பூர்வமான பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தியதாலும் பணியாளர்களின் முழு ஒத்துழைப்பாலும் தூத்துக்குடி கனநீர் ஆலை 4414 நாட்கள், அதாவது 12 வருடங்கள் எவ்வித ஆபத்தும் இன்றி இயங்கி சாதனை படைத்துள்ளது. நமது நாட்டில் இயங்கி வரும் அனைத்து ரசாயன தொழிற்சாலைகளை பொறுத்தவரை இது ஒரு புதிய சாதனையாகும். இதை அங்கீகரித்து இந்திய தேசிய பாதுகாப்பு குழுமம் அகில இந்திய அளவில் முதன்மையான பாதுகாப்பு விருதான சர்வசிரேஷ்ட சுரஸ்கா புரஸ்கார் என்ற விருதை 2 ஆண்டுகள் தொடர்ந்து தூத்துக்குடி கனநீர் ஆலைக்கு வழங்கி சிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் தூத்துக்குடி கனநீர் ஆலையின் வெற்றிகரமான இயக்கம் இந்தியாவில் மேலும் பல கனநீர் ஆலைகள் நிறுவப்படவும் கனநீர் உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடையவும் வழிவகுத்தது. கடந்த 30 ஆண்டுகளில் இந்திய தொழிற்சாலை சிறப்பான முன்னேற்றம் அடைந்து கனநீர் ஆலைகளுக்கு அனைத்து இயந்திரங்களும் கலன்களும் இந்தியாவிலேயே தயாரிக்கும் திறன் பெற்றுவிட்டன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் குறியீடுகளை விட மேற்பட்ட அளவில் கனநீர் ஆலையை இயக்கியதால் தேசிய அளவில் பல நிறுவனங்களின் விருதுகளை பெற்றுள்ளது.
நான் கடந்த 5 ஆண்டுகளாக Tata Institute of Social Science என்ற நிறுவனத்தின் மூலமாக ஒரு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆராய்ச்சியின் தலைப்பு என்னவென்றால் Job satisfaction level of scientist and engineers working in India. இந்த ஆராய்ச்சியில் நான் கண்டது என்னவென்றால், யாரெல்லாம் கிராம சூழ்நிலைகளிலே Tamil வழி மூலமாக அல்லது தாய்மொழி மூலமாக பயின்றார்களோ அவர்கள்தான் அறிவில் மேன்மை பெற்றவர்களாகவும் சிறந்த தலைவர்களாகவும் திறமையும் உள்ளவர்களாக நான் இதை கண்டுள்ளேன். இதன் இப்படிப்பட்ட இதை செம்மொழி மாநாடு இப்படிப்பட்ட ஆய்வரங்கத்தின் மூலமாக இந்த செய்தி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இதற்காக திரு மயில்சாமி அண்ணாதுரைக்கு நான் நன்றியை நான் கூறிக்கொள்கின்றேன். என்றால் Tamil மூலமாக யாரெல்லாம் கல்வி கற்கின்றீர்களோ அவர்கள் கட்டாயம் ஒரு நல்ல நிலைமைக்கும் தலைமை பண்புக்கும் வர சாத்தியம் மிக அதிகமாக உள்ளது என்பதை நான் இந்த இந்தியாவில் உள்ள சிறந்த விஞ்ஞானிகளை நேர்முறையாக நாங்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக கற்றுக்கொண்ட ஒன்று. எத்தனையோ விஞ்ஞானிகளை நாங்கள் பார்க்கின்றோம் இந்தியாவிலே. யாரெல்லாம் அவர்கள் தாய்மொழியிலே பயின்றார்களோ அவர்கள்தான் இன்று முன்னிலையில் இருக்கின்றார்கள். இந்த செய்தி உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் இது கிடைக்க வேண்டும். இது ஒரு அருமையான செய்தி. இதை நாங்கள் இந்த செம்மொழி மாநாட்டின் மூலமாக என் மூலமாகவும் திரு மயில்சாமி அண்ணாதுரை மூலமாகவும் திரு தாணுப்பிள்ளை மூலமாகவும் இந்த செய்தி கட்டாயம் நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். முடிவுரையாக, தூரமான இடத்திற்கு கலங்கரை விளக்காக விளங்க வேண்டுமாயின் நாம் இருக்கின்ற இடத்திலேயே மெழுகுதிரியாக ஒளி வீச வேண்டும் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப தமிழகத்திலேயே நிறுவப்பட்டு தமிழர்களால் இயக்கப்படுகின்ற தூத்துக்குடி கனநீர் ஆலை மேலும் பல கனநீர் ஆலைகளுக்கு வித்திட்டு உற்பத்தியிலும் பாதுகாப்பிலும் பல சாதனங்கள் புரிந்து உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் கனநீர் வாரியத்தை மேம்பட செய்தது தமிழுக்கும் Tamil மண்ணுக்கும் கிடைத்த வெற்றி என்பதை கூறிக்கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது நமக்கெல்லாம் கிடைத்த பெருமை. வாழ்க Tamil, வளர்க Tamil.
சாரம் என்னன்னா அப்படித்தான் நாங்க வந்து எங்களுடைய தோளும் சதையுமா நின்று தமிழ்ல படிச்சவங்களும் சாதிக்க முடியும் அப்படிங்கறத காமிக்கிறது தான் காமிச்சிருக்கோம். அந்த வகையில 3 பேர் நாங்க பேசியிருக்கோம். இன்னொன்னு பேச வேண்டியிருக்கு. பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் வயிறு பசியா இருக்கும், வயிற்று பசியோடு அதை சேர முடியாது. அதனால என்ன பண்றோம்னா இந்த அரங்கினுடைய தலைவர் முறையில அடுத்த பேச்சு இப்ப இல்ல, நம்ம சாப்பிட்டு வந்து வயிறு நிறைவா மன நிறைவா கேட்போம். அதனால அந்த அதுக்கு மேல போய் சாப்பிட்டு போவோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு வருவோம். Thank you.
தமிழக முதல்வர் dr.kalaingar அவர்களுக்கும் அவருடைய இளவலான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், தமிழுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள கலைஞர் குடும்பத்தினர் அனைவருக்கும், இந்த தமிழ்நாட்டிற்கும், என் இனிய கோவை மாநகருக்கும், எங்கள் உணர்வுகளை என்றென்றும் ஆட்கொள்ளும் இந்திய திருநாட்டிற்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அறிவியலும் தமிழும் இந்த தொல்காப்பியர் பற்றியும் சங்க இலக்கியங்கள் பற்றியும் பேசும் ஓர் இடத்தில் அறிவியலுக்கு என்ன வேலை என்று பலர் என்னிடம் கேட்டார்கள். மூன்று காரணங்கள். முதலில், நாங்களும் தமிழர்கள், எங்களுக்கும் Tamil உணர்வு உண்டு. இந்த மண்ணில் பிறந்தவர்கள், எங்களுக்கும் அதே உரிமைகள் உண்டு, எங்களுக்கும் அந்த உணர்வு உண்டு, எங்களுக்கும் Tamil வளர வேண்டும், Tamil வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற வேகம் உண்டு. இரண்டாவது காரணம், எந்த ஒரு மொழியும் பழைய இலக்கிய இலக்கணங்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தால் வளராது. அதுவும் தற்போதுள்ள காலகட்டங்களில் தொழில் முன்னேற்றம், அறிவியல் முன்னேற்றம் இனிவரும் காலங்களை ஆட்கொள்ளும் நேரங்களில் மொழி தன்னகத்தே அறிவியல் தொழில்நுட்பத்தை செரிமானம் செய்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், இந்த மண்ணில் பிறந்துள்ள கிராமத்து மாணவர்கள், நகரத்தில் அடித்தட்டில் உள்ள மாணவர்கள் தாங்களும் வாழ்க்கையில் அறிவியல் தொழில்நுட்ப துறைகளில் மகோன்னத சாதனைகளை செய்ய இயலும் என்பதை எங்களில் சிலர் மூலமாக, எங்களின் பேச்சுக்களின் மூலமாகவும் நமது தமிழகத்தின் தலை சிறந்த அறிவியல் விஞ்ஞானியாக, அறிவியல் துருவ நட்சத்திரமாக விளங்கும் முனைவர் மயில்சாமி அண்ணாதுரை போன்று மகோன்னத சாதனைகளை செய்ய தங்களாலும் இயலும் என்று கிராமத்து மக்கள், கிராமத்து மாணவர்கள் உணர வேண்டும். இந்த செய்தியை இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு வேகம், ஒரு வேட்கை, இதுவே மூன்றாவது காரணம்.